வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான வைபவம். அந்த திருமணம் பண்றது நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை மனைவியோடு அனுபவிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, புத்திர பாக்கியம்னு சொல்லப்படக்கூடிய சந்ததி விருத்திக்காக தான். அப்போ உண்மையாலுமே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி சொத்து சுகம் சேர்த்தி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை பூரணத்துவம் அடையாது. இப்போ நம்ம என்ன ஜாதகத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு ஜாதகத்தை பார்க்க போறோம். உதாரண ஜாதகமா அவர் பிறந்த தேதி பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பிறந்த நேரம் மதியம் மூணு மணி முப்பத்தி நாலு நிமிடம். பிறந்த ஊர் ஊட்டி. அவர் பிறக்கும் பொழுது கேது தசை இருப்பு பத்து மாதம் எட்டு தினங்கள். அவருடைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் நான்காம் மாதம், சிம்ம ராசியில பிறந்திருக்கார். லக்னம் மேஷ லக்னம். ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் சொல்றோம், பார்த்துங்க. மேசத்துல லக்னம், சிம்மத்துல ராகு, சந்திரன், செவ்வாய், குரு, கன்னியில சனி, விருச்சிகத்துல சூரியன், புதன், தனுசுல சுக்கிரன், கும்பத்துல கேது, நவாம்ச கட்டத்துல மிதுனத்துல ராகு, கடகத்துல சந்திரன், சிம்மத்துல புதன், செவ்வாய், குரு, கன்னியில லக்னம், துலாத்துல சுக்கிரன், தனுசுல கேது, மகரத்துல சனி, கும்பத்துல சூரியன். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எதற்காக ஆய்வுக்கு எடுத்துட்டோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகத்தில் நிறைய பேர் கமெண்ட் மூலியமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியஸ்தானங்கிறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி கார கிரகமாக இருக்கக்கூடிய குரு. இந்த மூணுமே கெட்டு போனால் மட்டும்தான் குழந்தை பாக்கியமே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு ஆய்வு கொடுக்கும் பொழுது நீங்களே பார்த்து உங்கள் ஜாதகத்தில் அந்த அஞ்சாம் பாவம் எப்படி இருக்கு, ஐந்தாம் பாவ அதிபதி எப்படி இருக்கிறாரு, எங்கெங்க மறைஞ்சிருக்கிறாரு, மறைவனா என்ன அப்படிங்கிற பல விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உதாரண ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி பதினைந்து வருடம் ஆகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இனிமேலும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இவருடைய ஜாதகத்தில் கிடையாது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆய்வு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷன் கிடைக்கும்.
பார்த்துட்டிங்கன்னா இந்த உள்ள போட்டிருக்கிற எல்லா விஷயமும் இந்த ராசியுடைய அதிபதி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னெண்டு ராசியுடைய அதிபதிகள் தான் இங்கே வரிசையாக இருக்கும். மேசத்தோட அதிபதி செவ்வாய், ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன், மிதுனத்தோட அதிபதி புதன், கடகத்தோட அதிபதி சந்திரன், சிம்மத்தோட அதிபதி சூரியன், கன்னியோட அதிபதி புதன், துலாத்தோட அதிபதி சுக்கிரன், விருச்சிகத்தோட அதிபதி செவ்வாய், தனுசோட அதிபதி குரு, மகரத்தோட அதிபதி சனி, கும்பத்தோட அதிபதி சனி, மீனத்துடைய அதிபதி குரு. அப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த பன்னெண்டு அதிபதிகளை வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பல விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். லக்னம் மேச லக்னம் பதினெட்டு புள்ளி இருபத்தி மூணு டிகிரியில் லக்னம் தொடங்கி இருக்குது. இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம என்னென்ன விஷயத்தை பார்க்கணும்? ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்துடைய அதிபதி காரகிரகம் குரு, இந்த மூணுமே கெட்டு போயிருந்தா தான் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இவரோட ஜாதகத்தை பாருங்க. லக்னம் இது, ஐந்தாம் பாவம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அந்த அஞ்சாம் பாவத்தோட அதிபதி யாருன்னா சூரியன். பொதுவாகவே மறைவு இடம் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா, மறைவு இடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு இடத்துல லக்னத்தை தொட்டு எந்த கிரகம் மறையக்கூடாது. அப்போ மேஷ லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறு ஏழு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அப்போ முதல் விஷயம் என்ன? புத்திரஸ்தான அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் எட்டுல இருக்கிறது தவறு. இவர் இருக்கக்கூடிய வீடு யாரு? செவ்வாய் வீடு. கொடூர பாவிகள் யாரு? கொடூர பாவிகள் வந்து பார்த்துட்டீங்கன்னா சனியும் செவ்வாயும் கொடூர பாவிகள். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல தொடர்பு கொண்டாலும் அந்த இடமே நாஸ்தி ஆயிரும். அப்ப செவ்வாய் வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பார்க்கிறார். சனிக்கு பார்வையை பாருங்க, மூணு ஏழு பத்து. அப்போ ஒன்று இரண்டு மூன்று. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால சூரியனை பார்க்கிறார், அது தவறு. அப்ப செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால பார்க்கிறார், தவறு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டீங்கன்னா கொடூர பாவி செவ்வாய் பார்க்கக்கூடாது. செவ்வாய்க்கு பார்வை நான்கு. அப்போ பார்த்துட்டீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதியை பொறுத்த வரைக்கும் சூரியனாக இருந்து அந்த சூரியன் எட்டாம் இடத்துல மறைந்து சனியுடைய பார்வை வாங்கி செவ்வாயோடைய பார்வை வாங்கி செவ்வாய் வீட்டில் இருந்த காரணத்தினால புத்திர பாக்கியஸ்தான அதிபதியை பொறுத்த வரைக்கும் கெட்டுட்டார். அப்போ சூரியனை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குழந்தையை கொடுக்கக்கூடிய சூரியன் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தாலும் தவறு, எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. செவ்வாய் வீட்டில் அமர்ந்து சனியுடைய மூன்றாவது பார்வை செவ்வாயுடைய நான்காவது பார்வை இரண்டு வாங்கினதுனால குழந்தை பாக்கியம் தள்ளி போயிடுச்சு.
அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாம் பாவம் கெடக்கூடாது. ஐந்தாம் பாவம் பாருங்க, பத்து புள்ளி ஒன்பது டிகிரியில தொடங்குது. அந்த ஐந்தாம் பாவத்துக்கு ஒரே டிகிரியில ராகு இணைஞ்சிட்டார். அப்ப ராகுவோட ஒரு கிரகம் சேர்ந்தால் கிரகண தோஷத்துல சிக்கிக்கிச்சுன்னு அர்த்தம். ஒரு பாவமே ராகுவோட இணையும் பொழுது அந்த பாவமே கெட்டு போயிடும். அப்ப ஐந்தாம் பாவமும் கெட்டு போச்சு. அப்ப அஞ்சாம் பாவமும் கெட்டு போச்சு. அஞ்சாம் பாவ அதிபதியும் கெட்டு போயிட்டார். கார கிரகம் குரு, கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனி செவ்வாய்க்கு இடையில குரு சிக்கி இருக்கிறதுனால பாவ கர்த்தாரி யோகத்துல குரு நசுங்கிட்டார். அப்ப உண்மையாலுமே ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்தின் அதிபதி கார கிரகமா இருக்கக்கூடிய குரு, இந்த மூணுமே ஒருத்தர் கெட்டு போனா மட்டும்தான் லக்னம் ராசி வலுத்திருந்தாலும் யோகத்தை அனுபவிக்க இயலாது. இவர் பாருங்க, லக்னம் மேஷ லக்னம், லக்னத்தை குரு பார்க்கிறார். அது லக்னம் இருக்கிறது பதினெட்டு டிகிரி. குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வை, குருவுக்கு பார்வை ஒன்பது, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. லக்னத்தை குரு ரெண்டே டிகிரியில பார்க்கிறார். பதினாறுல பதினெட்டுல பதினாறு கழிச்சிட்டீங்கன்னா ரெண்டே டிகிரியில குரு பார்க்கிறார். லக்னத்தை குரு பார்த்தோம். ராசி சிம்ம ராசி, ராசியோட குரு இணைந்திருந்தாலும் கூட ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் காரகிரகமா இருக்கக்கூடிய குரு பாவகர்த்தாரி யோகத்துல இரண்டு பாவிகளுக்கு மத்தியில சிக்குனா அந்த காரகிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்கவே முடியாது. அதனால பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்துக்கு கஷ்டப்படுறாரு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு நிறைய மருத்துவ செலவு பண்ணிட்டாரு. டெஸ்ட் டியூப் பேபி கூட முயற்சி பண்ணிட்டாரு. ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கல. திரும்பி சொல்றோம், ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்தின் அதிபதி கார கிரகம் குரு, இந்த மூணு கெட்டு போகக்கூடாது. பாருங்க, மீண்டும் ஒரு தடவை சொல்றேன். ஐந்தாம் இடத்தை அதிபதி சூரியன், அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பார்க்கிறாரு. செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையினால பார்க்கிறாரு. அப்ப ஐந்தாம் பாவாதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சு கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை பார்வையில் இருக்கக்கூடாது. இவர் பார்வையில் இருக்கனால கெட்டுட்டார். இரண்டாவது ஐந்தாம் பாவம் ராகுங்கிற கிரகண தோஷத்துல ஒரே டிகிரியில சிக்கணும்னா ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சு. அதாவது பாவ புள்ளின்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவத்தோட தொடக்க புள்ளி ராகுவோட தொடக்க புள்ளியோட சேர்ந்து இருக்கிறதுனால ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சு. காரகிரகம் குரு, அந்த குருவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் நடுவுல இருக்கிறதுனால பாவ கர்த்தாரி யோகத்துல குரு இருக்கிறதுனால குருவும் கெட்டு போயிடுச்சு. அப்ப ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக தசை நடந்து லக்னம் ராசிக்கு குருவுடைய தொடர்பு இருந்தாலும் கூட முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியல. ஏன்னா அவர் பிறக்கும் போது பார்த்துட்டீங்கன்னா கேதுசில பிறந்து சுக்கிர தசை ரெண்டாயிரம் வரைக்கும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான திசையா இருந்தாலும் கூட தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தன்னோட அணியை சேர்ந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் தசை நடத்தும் பொழுது முழுமையான யோகத்தை கொடுக்கணும். லக்னத்துக்கு குருவுடைய தொடர்பு இருந்து ராசியோட குரு சேர்ந்திருந்து, ஆனா ஐந்தாம் பாவம் கெட்டு போய் ஐந்தாம் பாவ அதிபதி கெட்டு போய் கார கிரகமா இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் பாவ கர்த்தார் யோகத்துல இருந்ததுனாலதான் முழுமையான முறையில புத்திர பாக்கியமே கிடைக்கல. டெஸ்ட் பேபிக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணி பார்த்துட்டாங்க. அவங்க வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு நபரா இருக்கிறனால தன்னோட தகுதிக்குட்பட்டு கடனை உடனே வாங்கி செலவு பண்ணி முடியாது அப்படிங்கிறதுனால முயற்சியை கைவிட்டுட்டாங்க. எப்பயுமே லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தை மட்டும் குழந்தை பாக்கியம் நடத்தக்கூடாது, ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதியும் பார்க்கணும். அப்ப இவரோட ஜாதகத்துல சிம்ம ராசியில பிறந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அந்த இடத்துல சுபகிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் இருந்தாலும் கூட அந்த வீட்டோட அதிபதி யாருன்னா குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனி செவ்வாய்க்கு இடையில சிக்கி இருக்கிறதுனால நல்லா புரிஞ்சுங்க, லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்ததிபதியும் கெட்டு போய், ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதியும் கெட்டு போய், ஐந்தாம் பாவமும் கெட்டு போய், பாவ கர்த்தர் யோகத்துல காரகிரகமா இருக்கக்கூடிய குரு சிக்கினதுனாலதான் குழந்தை பாக்கியமே கிடைக்கலன்னு புரிஞ்சுங்க. அப்போ உண்மையாலுமே நல்ல ஜாதகம் அப்படிங்கிறது பிறப்பிலேயே நம்ம ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுத்திருக்க வேண்டும். இந்த உதாரண ஜாதகத்தை நம்ம எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் கெட்டு போனா மட்டும்தான் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ஒரு சில விதி விலக்குகள் இருக்கு. அந்த ஐந்தாம் பாவத்துக்கு சுபரோட சேர்க்கை, சுபரோட தொடர்பு வந்து ஐந்தாம் பாவாதிபதியை சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ, அந்த ஐந்தாம் பாவாதிபதியை சுக்கிரன் பார்த்தாலோ வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். இது எல்லாம் கெட்டு போச்சு. குரு ஒருத்தருக்கு வலுவா இருக்கிறார், ஆறு எட்டு பன்னெண்டுல மறையில, கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை பார்வையில இல்ல, கிரகண தோஷத்துல குரு சிக்கல அப்படின்னா குழந்தை பாக்கியம் நல்லபடியா கிடைச்சிருன்னு புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்துல வளர்பிறை சந்திரனோட பார்வையிலேயோ அல்லது குரு ஆட்சி உச்சமாக இருந்தாலோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தனித்துவமா இருந்து எந்த பாவ கிரகத்தோட சேராம இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருன்னு புரிஞ்சுங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வலுத்திருந்தாதான் லக்கணத்தை குரு பார்த்தாலோ ராசியோட குரு இருந்தாலோ நம்ம வாழ்க்கையில முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவுல சந்திக்கலாங்க. வணக்கம்.